வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. முதலில் தலைப்பு செய்திகள். இசைப்பிரியா தொடர்பில் சரத் பொன்சேகா வெளியிட்ட தகவல். இசாரா செவ்வந்தி தொடர்பாக வெளியான மற்றுமொரு திடீர் தகவல். அதிகரிக்கப் போகும் கெசினோ வரி வீதம் பிரதமர் விடுத்த அறிவுறுத்தல். இணைய மோசடி மையம் ஒன்று மியன்மாரில் கண்டுபிடிப்பு. யாழில் 29 பேர் திடீரென சுற்றி வளைப்பில் கைது. இனி தொடர்பான விரிவான செய்திகள். இசைப்பிரியா படுகொலை செய்யப்பட்ட விடயத்தில் முன்னாள் இராணுவ பிரதானி கபில கெந்தவிதாரணவின் குழுவுக்கு தொடர்புள்ளது என்று முன்னாள் இராணுவ தளபதியான பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் பொன்சேகா அவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், இறுதிப் போரின் போது 2,35,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சரணடைந்தனர். பல்லாயிரக்கணக்கான விடுதலை புலிகளும் மக்களுடன் மக்களாக சரணடைந்தனர். அவர்களுக்கு தேவையான உடை, உணவு, மருந்து என்பவற்றை வழங்கி புனர்வாழ்வில் இருந்து செல்லும் வரை அனைவரையும் முறைப்படி பாதுகாத்தோம். எனினும் இறுதிப் போரின் போது இடம்பெற்ற சில விரும்பத்தகாத சம்பவங்கள் தொடர்பில் இன்றளவும் பெரும் சர்ச்சைகள் நிலவுகின்றன. அவற்றில் ஒன்று இசைப்பிரியாவின் படுகொலை. இசைப்பிரியா படுகொலை செய்யப்பட்ட விடயத்தில் முன்னாள் இராணுவ பிரதானி கபில கெந்தவிதாரணவின் குழுவுக்கு தொடர்புள்ளது என்று உறுதியாக கூறுகின்றேன். இந்த விடயம் தொடர்பில் தீர்க்கமான விசாரணைகள் இடம்பெற வேண்டும். அத்துடன் சரணடைந்த சிலரை கொலை செய்த குற்றச்சாட்டு ஜகத் ஜெயசூரிய மீதும் காணப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் ஜகத் ஜெயசூரியவுக்கு எதிராக நான் இராணுவ விசாரணைகளை கூட முன்னெடுத்தேன். விசாரணைகள் இடம்பெறும் போது இடைநடுவில் நான் பதவி நீக்கப்பட்டு ஜகத் ஜெயசூரிய இராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டார். அப்போது ஜகத் ஜெயசூரிய மீதான குற்றச்சாட்டு தொடர்பில் மஹிந்தவிடம் தெரிவித்தேன். எனினும் அதனை கருத்தில் கொள்ளவில்லை. இராணுவத்தினருக்கு எதிரான விசாரணைகள் தொடர்பில் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். சர்வதேசத்திலிருந்தும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதால் சர்வதேச கண்காணிப்பாளர்களின் கீழ் விசாரணைகளை முன்னெடுக்க முடியும். கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்படுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னர் இசாரா செவ்வந்தி வெளிநாட்டுக்கு செல்வதாக கூறிவிட்டு வீட்டிலிருந்து சென்றதாக இசாரா செவ்வந்தியின் மாமா கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இசாரா செவ்வந்தி ருமேனியா நாட்டுக்கு செல்வதாக கூறி வீட்டை விட்டு சென்றதாகவும் அவரது மாமா தெரிவித்துள்ளார். இசாரா தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், இசாரா செவ்வந்தி எனது இரண்டாவது சகோதரியின் மகள். தாயுடன் தொடர்பில் இருந்த நபர் ஒருவருடன் 2024ஆம் ஆண்டு போதைப்பொருள் குற்றச்சாட்டு தொடர்பில் இசாரா செவ்வந்தியும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பின்னர் அவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் தான் இசாரா செவ்வந்தியின் வாழ்க்கை மாற்றமடைந்தது. சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் அவர் அதிகமாக வீட்டில் தங்குவதில்லை. நண்பர்கள் மற்றும் அயலவர்களுக்கு இடையில் அடிக்கடி சென்று வந்தார். ஆனால் அவருடைய சகோதரரும் சித்தப்பாவும் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 19ஆம் திகதி வெளிநாட்டுக்கு செல்வதாக வீட்டார் மற்றும் உறவினர்கள் அனைவரிடமும் தெரிவித்துவிட்டு அவர் வீட்டிலிருந்து புறப்பட்டார். மஞ்சள் நிற சிற்றூர்தி ஒன்றில் அவரை ஏற்றிச் சென்றனர். எனினும் கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பான செய்தி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டவுடன் உடனடியாக நான் அவரை அடையாளம் கண்டுகொண்டேன். வெளிநாட்டுக்கு செல்வதாக கூறி அவர் இவ்வாறான தொழிலில் ஈடுபட்டிருப்பதை நான் அறிந்து கொண்டேன். அன்றைய தினமே மினுவாங்கொடை காவல்துறையினர் எங்களது வீட்டுக்கு வந்தனர். அதன்போது தனது சகோதரியையும் செவ்வந்தியின் சகோதரரையும் வாக்குமூலம் வழங்க அழைத்து சென்றனர். செவ்வந்தி சிறுவயது முதல் எவ்விதமாக வேலைகளையும் செய்வதில்லை. அவள் மிகவும் மென்மையானவள். நாய்க்குட்டி வளர்த்தல், பூந்தோட்டம் அமைத்தல் என சிறிய வேலைகளை மட்டுமே அவள் செய்து வந்ததாகவும் செவ்வந்தியின் மாமா தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. 2025 அக்டோபர் 1ஆம் திகதி முதல் அமுலுக்கு வரும் வகையில் கெசினோ உரிமையாளர்களிடமிருந்து வசூலிக்கப்படும் வரி தற்போதுள்ள 10% 18% அதிகரிக்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை தாக்கல் செய்தார். இலங்கை குடிமகனிடமிருந்து வசூலிக்கப்படும் நுழைவு கட்டணம் தற்போதைய 50 அமெரிக்க டொலர்களிலிருந்து 100 அமெரிக்க டொலர்களாக அதிகரிக்கப்படும். அதேவேளை வெளிநாட்டினருக்கான நுழைவு கட்டணம் வர்த்தமானியால் அதிகரிக்கப்படவில்லை. மேலும் இந்த கெசினோ வரி மற்றும் நுழைவு கட்டணங்களை 2025 பட்ஜெட் முன்மொழிவுகளின் பிரகாரம் அதிகரிக்கப்படவுள்ளது. மியன்மாரில் இலங்கையர் உட்பட்டவர்களுக்கு தொழில்களை பெற்றுத் தருவதாக கூறி இணைய குற்றச் செயல்களில் ஈடுபடுத்தி வந்ததாக சந்தேகிக்கப்படும் இணைய மோசடி மையம் ஒன்றை மியன்மார் இராணுவம் மூடியுள்ளது. தாய்லாந்து எல்லைக்கு அருகே அமைந்துள்ள இந்த மையத்தை இராணுவம் மூடிய போது அங்கிருந்து 2000க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சைபர் கேம் நடவடிக்கை இதன்போது பல ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய முனையங்களையும் இராணுவம் கைப்பற்றியுள்ளது. அதேவேளை உலகம் முழுவதும் மக்களை ஏமாற்றுவதற்கு பொறுப்பான சைபர் கேம் நடவடிக்கைகளை நடத்துவதில் மியன்மார் முன்னிலை வகிக்கின்றது. பொதுவாக பாதிக்கப்பட்டவர்களை வசப்படுத்தல் மற்றும் போலி முதலீட்டு விளம்பரங்கள் மூலம் பாதிக்கப்பட்டவர்களின் நம்பிக்கையை பெறுதல் போன்ற செயற்பாடுகளில் இந்த மையம் ஈடுபட்டு வந்ததாக கண்டறியப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றிவளைப்பில் கடந்த ஒரு வார கால பகுதியில் 29 பேர் யாழ்ப்பாண போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 14ஆம் திகதி முதல் 20ஆம் திகதி வரையில் போலீசார் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது சந்தேக நபர்களில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது 45 போத்தல் கசிப்பு, கசிப்பு காய்ச்சுவதற்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள், 90 லீட்டர் கோடா, சாராயம் மற்றும் போதைப் பொருட்கள் என்பவற்றை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டுகளின் கீழ் 29 பேரும் கைது செய்யப்பட்டிருந்தனர். கைதான சந்தேக நபர்கள் அனைவரும் நீதிமன்றம் ஊடாக சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசாரின் விசேட நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.